ஆனால் இப்போ பள்ளிவாசல்களில் இதை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க ஒவ்வொரு ஜமாத்துகளும். ஆனால் இன்னமும் இங்கே தவ்ஹீத் ஜமாத்தா சுன்னத் ஜமாத்தா இந்த சண்டைகளில் தான் பள்ளிவாசல்கள் இன்னமும் மூழ்கி கிடக்குறாங்க.
இன்னுமா அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பல ஊர்களில் இன்னமும் அப்படி தான் இருக்கிறாங்க. இப்படி ஆக்கப்பூர்வமாக எவ்வளோ செய்ய வேண்டியிருக்கு, இன்னமும் நீ விரலாற்றியா தொப்பி போடுறியா இந்த சண்டைக்குள்ளேயே வந்து மீளாமல் இருக்கிறாங்களே.
கருத்து மோதுதல்கள், மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகளில் ஒவ்வொருவரும் கண்ணியமான முறையில் பேசி இது என்னுடைய கருத்து, உன்னுடைய கருத்து, இதற்கு இது இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு கருத்து மோதுதல்களில் மார்க்க விஷயத்தில் ஒரு சமூகம் வேறுபட்டு ஒரு சமூகம் வந்து வேறு வேறு பாதையில் பயணித்து கண்ணியமான முறையில் இருவரும் பேசி தீர்க்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் பொதுவான விஷயங்கள் வரும்போது இந்த மாதிரி ஒரு வேறுபாடு இல்லாத ஒரு சமூகமாக நம்ம இருக்கணுங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும். அங்கே ஜமாத்துகளோ அங்கே வந்து தௌஹீத் ஜமாத், தொஹீத் ஜமாத், சலஃபி அல்லது ஹலஃபி இந்த மாதிரி வேறுபாடுகள் இல்லாமல் பொதுவான இந்த சமூக பிரச்சனைகளில் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு குழு அமைத்து இந்த ஊரில் இருக்காங்களா, இப்படி இந்த தெருவில் இருக்காங்களா, இப்படி யார் இதில் இருக்கிறா, அவங்களை கண்காணித்து அவங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி மருத்துவ ரீதியாக அப்படி அடிக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அல்லது அவங்களுக்கு கவுன்சிலிங் வச்சு அல்லது அது மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குது. குல்லுக்கும் ராயின், எல்லாரும் பொறுப்பாளிகள். ஒரு ஊரில் ஒரு தலைவர் இருந்தாருன்னா, ஒரு ஊரில் ஒரு ஜமாத் இருந்துச்சுன்னா அவர்களும் பொறுப்பாளிகள் தான். அந்த ஊரில் நன்மை ஏவி தீமை தடுக்கிறதுக்கு அந்த பொறுப்புகளை குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவாங்க.
இப்போ நான் சொன்னது பள்ளியை தாண்டியும் இஸ்லாமிய இயக்கங்கள்கிட்டயுமே இந்த பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு முஸ்லீமும் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, ஒவ்வொரு தேர்தலுக்கும் போகிறோம், அந்த கட்சிகிட்ட சீட்டு கேட்குறோம், நம்மள்ட்ட ஒற்றுமை இல்லாதாலும் ஒரு நம்ம விரும்புகிற அளவுக்கான எண்ணிக்கை சீட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பாபர் மஸ்ஜிதுக்கான போராட்டம் நடத்தினா கூட இவங்க ஒரு மூளை அவங்க ஒரு மூளை, இப்படி அமைப்புகள்கிட்டயே ஒற்றுமை இல்லையே, நம்ம எதை சாதிக்க போகிறோம்? இந்த கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
குர்ஆன் வசனம் தான் முதல்ல நினைவுபடுத்த விரும்புகிறேன். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். எல்லா தலைவர்களுக்கும் இந்த குர்ஆன் வசனம் தெரியும். வலா தனாசஉ, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் இங்க சொல்றது சமூக ஒற்றுமை தான். நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அப்படி பிரிந்தால் வலா தனாசஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் பிரிந்தால் உங்கள் கண்ணியத்தை, உங்கள் மரியாதையை, உங்கள் உயர்வை நீங்கள் இழந்து விடுவீர்கள். இப்போ குர்ஆன் எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கை அது. ஒரு சமூகம் பொதுத்தளத்தில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிறிய வேற்றுமைகளை கவனத்தில் கொண்டு அரசியல் ரீதியாகவோ பொதுப்பணிகளில் பிரிந்து பயணித்தால் அந்த சமூகம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறதே கிடையாது. அது நடக்கவே நடக்காது. அது சமூகத்துடைய கண்ணியத்தை தான் அளிக்கும், அது சமூகத்துடைய உயர்வை தான் அளிக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் போன தலைமுறையில் நடந்த இந்த இயக்க பிரிவுகள், இந்த அரசியல் பிரிவுகள், இதுவெல்லாம் இந்த சமூகத்தை பிரித்து வச்சிருக்கானா இருக்கு. ஒரே ஊரில் ரெண்டு முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுறாங்க. அவர் வேற கட்சி, ஒரு வேற கட்சியாக தான் வேற்றுமை. இந்த கட்சி இவங்கள்ட்ட சேர்ந்துச்சுன்னா அந்த கட்சி அவங்கள்ட்ட போய் சேர்ந்துக்கும்.
இதெல்லாம் எதற்காகனா அந்த தலைவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளுக்காக தான். அப்ப அந்த வேற்றுமை கடைசி இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை பின்பற்றக்கூடிய தொண்டன் வரைக்கும் பரவி இருக்கு. அவர் என் தலைவரை விட சிறந்தவராக இருந்தாலும் நான் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிற எண்ணம் இருக்குல்ல, அவரை இந்த சமூக பணியில் அவரை பின்பற்ற மாட்டேன்னு எண்ணம் இருக்குல்ல. இப்போ இதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறியாமை கால செயல் விடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ இதை ஒழிக்க தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, இந்த அறியாமை கால செயலை. இப்போ சமூகத்துக்காக போகும்போது இந்த சமூகம் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும். அதுக்காக தான் இந்த முஸ்லீம் தலைவர்கள் பாடுபடணும். அது அரசியல் களமாக இருக்கட்டும், பொதுவான களமாக இருக்கட்டும், பொதுவான பிரச்சனைகளாக இருக்கட்டும், தனித்தனி இயக்கங்களாக தனித்தனி குழுக்களாக ஒரு சமூகம் பயணித்தால் பொது கருத்துக்களில் கூட, மார்க்கத்தில் கொள்கை ரீதியாக 1000 வேற்றுமை இருக்குது, தனியாக பயணிக்கிறாங்க, அவர் தனியாக பள்ளி வச்சிருக்கட்டும், ஒரு தனியாக பள்ளி வச்சுக்கட்டும், அவர் தனியாக பயன் நடத்தட்டும், ஒரு தனியாக பயன் நடத்தட்டும், அது வேறு. ஆனால் சமூக களம் அரசியல் களம்னு வரும்போது இன்னும் இந்த சமூகம் இப்படி எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய நாட்டில் வாழக்கூடிய சமூகம் இன்னும் அதே நிலையை கையாண்டுச்சுன்னு சொன்னால் எதிர்த்தலைமுறை பெரிய பெரிய கவலைக்குள்ளாகும். ஏன்னா நம்மளை விட நம்மளை யார் அழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க ரொம்ப அறிவுபூர்வமையாக இருக்காங்க. இப்போ முன்னேற்றத்தை நோக்கி அழைக்கிறாங்க ஒரு நாட்டை. நாங்கள் முன்னேற்றத்தை நோக்கி போகிறோங்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியில் 1000 அஜெண்டாக்கள் இருக்கலாம். அவங்க முன்வைக்கக்கூடிய அறிவு முறையும் கல்வி முறையும் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளும் அவங்க முன்னெடுத்து போகக்கூடிய அந்த பாதையும் வேற மாதிரி இருக்கு இன்னைக்கு. அது ஒரு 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 பெரிய சமூகத்தை அவங்களை நோக்கி திருப்பி கொண்டு போயிடும். அப்போ நம்ம அதில் எப்படி இருக்கணும்னு கேட்டால் இன்னும் உட்காந்து நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையும் நமக்குள்ள இருக்கிற சண்டைகளையும் வச்சுட்டு பேசிட்டு உட்கார்ந்துருக்கோம். அவங்க எல்லா சண்டையும் மறந்து வாங்க எல்லாம் ஒன்று சேருவோங்கிறாங்க. யாருக்கு எதிராக? நமக்கு எதிராக தான்.
இப்படியாப்பட்ட நேரத்தில் இஸ்லாமிய அமைப்புகள்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கும்போது மௌலவி அப்துல் பாசித் புகாரி ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு வருவாங்களா ஒரு அரசியல் பாதைக்கோ? இல்லை மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு எடுத்துக்கலாமா?
இனி ஒரு இனிமே இயக்கங்கள் உருவாகிறது சமூகத்தில் நிறுத்தப்படணுங்கிறதா நம்முடைய கருத்தை தவிர, தலைமைத்துவம்னு ஒன்று உருவாகுச்சுன்னா அந்த தலைமை வந்து பலமான தலைமையா, பொது தலைமையா? அதாவது நான் ஒரு விஷயத்த சொல்றது எல்லாரும் ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. இந்த நாடு இஸ்லாமிய நாடு அல்ல. இது பொதுவான மக்கள் வாழக்கூடிய அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு இது. உண்மைதான், அதுதான் சரியா. இந்த நாட்டில் சமூக தலைவர்களோ மதம் சார்ந்த தலைவர்களோ உருவாக வேண்டிய அவசியம் இல்லை. இங்க பொதுவான தலைவர்கள் உருவாகணும். அந்த பொதுவான தலைவர்கள் முஸ்லிம்கள்ல இருந்து நீதியோடையும் நேர்மையோடையும் உலக பிரச்சனைகளை, இந்திய பிரச்சனைகளை, ஒரு நாட்டுடைய பிரச்சனைகளை கையாளக்கூடிய தலைவர்களாக உருவாக்குனாங்கன்னா அதுதான் அந்த சமூகத்துடைய பலம்.
உதாரணத்துக்கு யார மாதிரி?
முன்னாடி சுதந்திரத்துடைய விடுதலையில் இருந்த முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் தலைவர்கள் நான் சொல்லலை, முன்னாடி இருந்த முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள் காயிதே மில்லத்துக்குள்ள எடுத்துக்கலாம். அவங்களெல்லாம் பொதுவான தலைவர்களாக இந்த சமூகம் பார்த்துச்சு, பொதுவான சமூகம், பொதுவான மக்கள் பார்த்தாங்க. அவர் ஒரு பொதுவான முஸ்லிம்கள் இல்லாத தொகுதியில போய் ஒரு வேட்புமனு அவர் போட்டி போட்டாலும் ஜெயிச்சிருவாரு. ஏன்னா அதை அவங்க மேல வச்சிருந்த நேர்மை நம்பிக்கை இருந்துச்சு, நீதி நம்பிக்கை இருந்துச்சு. இவங்க நீதிக்காக போராடுவாங்க, ஒரு சமூகத்துக்காக மட்டும் குரல் கொடுத்துட்டு வரமாட்டாங்க.
எந்த சமூகத்தில் பிரச்சனை இருந்தாலும் அது தாழ்த்தப்பட்ட அல்லது உயர்த்தப்பட்ட அல்லது ஜாதி ரீதியாக பிரிக்கப்பட்ட, இன ரீதியாக பிரிக்கப்பட்ட, மொழி ரீதியாக பிரிக்கப்பட்ட, நீதி மறுக்கப்படுகின்ற யாருக்காக இருந்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய உயர்தர தலைவர்களை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு கூட சொன்னாங்க, ஐயாமுல் ஜாஹிலியால நீதிக்காக ஒரு போராட்டம் நடந்துச்சு, அந்த போராட்டம் இப்போ நடந்தால் நானும் பங்கெடுப்பேன்னாங்க. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலைமை. அப்படி பொதுத்தளத்தில் பொது தலைவர்களாக உருவாகக்கூடிய தலைவர்களாக இந்த அரசியல் தலைவர்கள் உருவாகணும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிற கருத்து. அப்படி உருவாகக்கூடிய தலைமைத்துவ பண்பு என்கிட்ட இருக்கிறான்னு கேட்டால் எனக்கு தெரியல, அப்படிலாம் இல்லை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சொல்றீங்க.
என்னைக்குமே நான் சமூகத்தில் ஒரு அல்லாவுக்காக அல்லாஹ்வை நோக்கமாக கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான் நான் என் வாழ்க்கைக்கு பொருத்தி கொள்கிறேன். ஒரு வேகமாக முடி பரட்டை நிலைமையோட ஒரு போர்க்களத்துக்கு ஒருவர் ஓடி வருகிறார், அவருக்கு சொர்க்கம் உண்டுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவர் வெற்றி அடைவார்னு சொன்னாங்க. அவர் வருவார், அவர் பணிக்காக நிற்கிறார். அப்போ அவருக்கு முதல் வரிசை அந்த போர்க்களத்தில் கொடுக்கப்படுது, அவர் நிற்கிறார். அவருக்கு கடைசி வரிசை கொடுக்கப்படுது, அவர் நிற்கிறார். அவர் சாட்சி சொல்றார், சாட்சி அங்கீகரிக்கப்படுது. அவர் சாட்சி மறுக்கப்படுது, நிற்கிறார். அவர் உதவி கேட்கிறார், உதவி மறுக்கப்படுது, ஆனால் நிற்கிறார். இவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? வெற்றின்னு சொன்னாங்க, சொர்க்கம்னு சொன்னாங்க. சமூக பணிக்காக வந்தாச்சு, அல்லாஹ்வுடைய மார்க்க பணின்னு வந்தாச்சு, மக்களுடைய உதவின் மக்களுக்கான செயல்பாடுன்னு வந்தாச்சு. அந்த இடத்தில் முதல் வரிசை தலைமை அல்லது தலைமை கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ், இல்லையா கடைசி வரிசை தானா அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்றாங்களா அல்ஹம்துலில்லாஹ், ஏற்றுக்கொள்ளலையா அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு உதவி செய்கிறாங்களா அல்ஹம்துலில்லாஹ், உதவி செய்யலையா அல்ஹம்துலில்லாஹ். எந்த சூழல் வந்தாலும் அல்லாஹ்வுக்காக ஓடக்கூடியவர் ஓடிக்கிட்டே தான் இருப்பார். அவருக்கு அந்த தலைமை அதுக்கு மேலெல்லாம் அவருக்கு ஈடுபாடு கிடையாது. அவருக்கு தேவை மறுமையில வெற்றி. அதுக்கு உலகத்துல எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன சேர்க்க முடியுமோ அதை சேர்த்துட்டு ஓடிடுவார். அப்படி ஓடக்கூடிய ஒரு கடைக்கோடி மனிதனாகத்தான் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். தன்னடக்கம் இல்லை, அந்த நிலைப்பாட்டில் தான் நான் இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க சொன்னீங்க ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை முன்னெடுக்கணும், இஸ்லாமிய அமைப்புகளும் சரி, ஒவ்வொரு ஊருமே சரி. ஆனா இன்னைக்கு நம்மளை நோக்கி வரக்கூடிய தாக்குதல்கள் எல்லாமே பாபர் மஸ்ஜிதா இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் வந்த ஞான்வாபி மஸ்ஜிதோட தீர்ப்பு, பில்கிஸ் பானுவோட கேஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே இந்த சமூகத்தின் மேலே தாக்குதல். சமீபத்தில் ஒரு பிரபல பத்திரிகை கர்நாடகா தேர்தலை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க, இஸ்லாமிய விருப்பம் மையமாக வச்சு தான் அங்கே தேர்தல் பிரச்சாரமே செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. இந்த அளவுக்கு வரும்போது இங்கே தயாரிப்பில் இருக்கிறாங்களா முஸ்லீம்கள் மத்தியில இருந்து அதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கோ, இல்லை இப்படி ஒரு பொய் சொல்லும் போது அந்த பொய்யை நான் இல்லப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்காச்சும் தயாரிப்போட இருக்கிறாங்களா? முஸ்லீம் சமூகம் இதில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த பிரச்சனைகள், அதாவது இந்த பாபர் மஸ்ஜிதுடைய விஷயமா இருக்கட்டும், அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய பில்கிஸ் பானு, அல்லது இந்த சமூகத்தில் நடந்த எதிர்ப்புகள், இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்றைக்கி பள்ளிகள் சூறையாடப்படக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் ஒரு புறம் வைங்க.
பலஸ்தீன் மக்கள் படக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் திருப்பி பாருங்க. இன்னைக்கு இதுக்கு அதுக்கும் ஏணி வச்சா எட்டுமா? ஒரு பள்ளி அடிச்சதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு கசால ஒரு பள்ளி கிடையாது. ஒரு பெண்ணை ஒரு பெண் இழக்கப்பட்டது பெரிய துயரம் தான். ஆனால் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு குழந்தை ஆசிஃபா, அந்த குழந்தை கொலை செய்யப்பட்டது நமக்கு அவ்வளோ வேதனையா இருக்கு. இன்னும் இன்னும் வரலாற்றில் பேசிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆனால் அங்கே ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் குழந்தைகள் கொல்லப்படுது, படுகொலை செய்யப்படுது. அந்த பிரச்சனைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை என்ன? நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய ஈமான் என்ன, நம்ம மக்களுக்கு இருக்கக்கூடிய ஈமான் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஈமானிய உறுதி என்ன, நமக்கு இருக்கக்கூடிய ஈமானிய உறுதி என்ன? அவங்க அவ்வளோ நசுக்கப்பட்டாலும் அவங்க முன்னேறது ஈமான்ல மட்டும்தான். எங்களை வீழ்த்த முடியாது. நீங்க எவ்வளோ எதிர்ப்புகளை வேணாலும் காட்டிக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, எங்களுடைய ஈமானை நீங்க இழக்க வச்சிட முடியாதுன்னு தான். ஆனால் இன்னைக்கு நம்ம ஈமான் இவ்வளோ பேசக்கூடியவங்க என்ன செய்வாங்க? ஸ்டேட்டஸ் வைப்போம் ஃபேஸ்புக்லேயும் அல்லது வாட்ஸ்அப்லேயும். பிரச்சனைகள் நடந்தா இதற்காக போராடக்கூடிய சமூகமாக நம்ம இருக்கிறோமா? இந்த உணர்வு இருக்கா நமக்கு? நம்ம இதை தாண்டி நம்ம இந்த பிரச்சனையை கையில் எடுத்து நம்ம முன்னேற்ற பாதையில் போகணுங்கிற திட்டம் இருக்கா நமக்கு? இந்த சமூக தலைவர்கள்ட்டையோ இந்த இயக்க தலைவர்கள்ட்டையோ இந்த சமூகத்தை நீங்கள் எப்படி வழிநடத்த போறீங்க? இனிமே நடந்து முடிஞ்சிருச்சு எல்லா பிரச்சனைகளும். பாபர் மஸ்ஜித் இனிமே இல்லை, இப்படிதானே? இல்லை. இன்னும் பல மஸ்ஜிதுகள் இனிமே இருக்க போதான்னு தெரியல. இப்படி ஒரு சூழல்ல இந்த நாடு இருக்கு. இந்த சமூகத்தை நீங்க எப்படி வழிநடத்தி கொண்டு போக போறீங்க? எந்த முன்னேற்ற பாதையில அழைச்சு கொண்டு போக போறீங்க? எந்த கல்வி முறையில கொண்டு போக போறீங்க? என்ன கேள்வியோட கொண்டு போக போறீங்க? இன்னைக்கு எதிர்த்தரப்பு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறாங்க? அவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு இஸ்லாம் மீதோ முஸ்லீம்கள் மீதோ முஸ்லீம்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மீதோ அதை கேட்கக்கூடிய மக்களா எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதுக்கு பதில் சொல்லக்கூடிய திறமை வாய்ந்த கல்வி படைத்த அல்லது உயர் பதவிகள் இருக்கக்கூடிய அல்லது உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்படி இருக்கக்கூடிய சமூகம் எப்படி வெற்றி நோக்கி போகும்? எதிர்ப்புகள் இல்லாத சூழலை வாழ்ந்துட முடியுமா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பின்னாடி இருக்கக்கூடிய காலம் சோதனைகளால் மட்டும்தான் சூழ்ந்திருக்கும். ஒரு சோதனை முடியும், இன்னொரு சோதனை வரும், முன்னாடி உள்ள சோதனை அதை லேசாக்கி காட்டும். இறுதி வரை அப்படிதான் இருக்கும். நீ ஈமான்ல உறுதியா இருந்தாங்க ரசூலுல்லாஹ், அவ்வளவுதான். சோதனைகளை கண்டு நீயே அஞ்சணும். நீ சோதனைக்காகவே படைக்கப்பட்டவன் தான். இந்த சமூகம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டீங்களா, அவ்வளவுதான். நீங்க சோதிக்கப்பட தான் படைக்கப்பட்டிருக்கீங்க. அது நீங்க சோதனை எடுத்துக்கவே வேண்டிய அவசியமே இல்லை. சோதனை எடுத்துக்கொள்றீங்களா, அங்க தூக்கி பாருங்கிற பலஸ்தீனை பாருங்க. அதுக்கு சோதனைக்கு முன்னாடி நீங்க சந்திக்கக்கூடிய சோதனைகளா என்ன? ஒண்ணுமே இல்லை. இப்படிதானே? ஒண்ணுமே கிடையாது.
இப்போ
அதனால ஈமானையுடைய உறுதி மட்டும்தான் அதனுடைய தீர்வை தவிர பிரச்சனைகளை கண்டு ஒதுங்குறதோ பயப்படுறதோ கிடையாது.